வெல்கம்ங்க. இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதைங்க. அதில் நிறைய விஷயம் இருக்குது, வில்லங்கம் இருக்குது, கேளுங்க. ஒரு ரெண்டு கதாநாயகிகளை அறிமுகப்படுத்த போகிறேன். ரெண்டு கதாநாயகிகளையும் சேர்த்து அறிமுக போகிறேன். இவங்க யாருன்னு கேட்குறீங்களா? ரெண்டு ஆஸ்கர் கதாநாயகிகள், ரெண்டு செவாலிய ஜிவாஜிகள். அவங்க என்ன பேசிக்கிறாங்கிறத கதை. ஃபஸ்ட்டு வந்துங்க, முதல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், எந்த பேருமே நான் குறிப்பிட விரும்பலை, ஏன்னா அது கொஞ்சம் சிக்கலாயிரும். அதனால் வந்து பேர் வேண்டாம். முதல் கதாநாயகி சொல்கிற அப்படி, ஏங்க தெக்காலட்டொன்னே எங்கேயோ உழுந்துட்டாங்களாமா? அது ஏன் என்னத்தினால விழுந்த அப்படி அப்படிங்கிற அப்படி, என்னமோ நாய் உருக்கு வந்துருச்சுங்களாமா, அதனால் விழுந்துட்டாங்க, எதுக்கு ஒரு எட்டு போய் பாட்டு வந்துடலாங்கன்ட்டு. அட நீ வேற, அவன் மூச்சு முட்டை குடிச்சிட்டு மூணு டல் முக்கால் போய் விழுந்துருப்பேன், அதுக்கு போய் என்னத்தை போய் பார்க்குறேன், நீங்கள் கம்முன்றீங்க, கோழில் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சரி சரி போகலாம், நல்லா இருக்கிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்குங்களாமா, அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? என்ன இப்படி சொல்கிறேன்? ஆமாம், அவர் தான் கீழே விழுந்துருக்காருன்னா நீங்களும் கூட சேர்ந்து சுற்றுறீங்களாமா, அரசல் பஸ்லாம் சொல்லிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் சும்மா மூக்கு மட்டும் குடிப்பேன், நான் அப்படியே லேசாக என்னைக்காவது ஒரு நாளைக்கு லேசாக கறி புளி போட்டான் அந்த மாதிரி. சரி சரி உங்கள் புராணத்தில் விடுங்க, போய் ஒரு வட்டம் கேட்டு வந்துடலாம். ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதையுமே, வாங்கண்ணா வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க, குழந்தைகள்லாம் படிக்குதா, என்ன பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. இவங்கள எல்லாம் நல்லா படிக்குதுமா, உங்கள் குட்டீஸ்லாம் எப்படி இருக்குது, நல்லா போ ஸ்கூல்லாம் நல்லா போகுதா, தண்ணியெல்லாம் எப்படி இருக்குது, இப்போ நார்மலான ஒரு பேச்சு நமக்கு முடிச்சது. உடனடியாக எதுவும் பேச முடியாது. மாப்பிள்ளை அப்புறம் எப்படி எல்லாம் உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு மச்சான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் லேசாக சருவே தான் பார்த்துக்குங்க. ஆ மாப்பிள்ளை எப்படி ஆச்சு? அது ஒன்றும் இல்லை மச்சான், இப்போ டவுனுக்கு வந்து நான் ஒரு சோழியாக போயிருந்தேன். போயிட்டு வர்ற வழியில் நல்லா தான் வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பாருங்க, எங்கேருந்து நாய் வந்திருந்தே இல்லை, திடீர்னு உள்ள வந்து கீழே உள்ள காட்டிடுச்சு. அப்படித்தான் மாப்பிள்ளை இந்த இது ஏன் கேட்குறீங்க, இந்த செவாலிய சிவாஜிகளோட நடிப்பு ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும். இது வந்து தண்ணி போட்டு விழுந்தது அவருக்கும் தெரியும், இவருக்கும் வந்து நான் எப்படி விழுந்தேன்னு அவருக்கும் தெரியும் தானே வச்சுக்கோங்க. ஆனால் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாய் மேலே பழி போட்டாச்சு. உடனே வந்து குறுக்கு திடீர் எங்கேருந்துனே வந்தது இல்லைங்க, திடீர்னு வந்து உள்ளே வந்து விழுந்தாச்சு, கீழே விழுந்துட்டான். அப்போ எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் சருவாயமாக வந்து அப்புறம் எல்லாத்தையும் ஆஸ்பத்திரி போய் இப்போல்லாம் ட்ரீட்மெண்ட். அந்த கதாநாயகிகள் என்ன பேசிக்கிறாங்க தெரியுங்களா? அண்ணனுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி, எங்கள் நேற்று வருஷம் அப்படித்தான் அங்கே விழுந்துட்டாங்க, இந்த வருஷம் இப்படி விழுந்துட்டாங்க. அதுக்கு அந்த இன்னொரு ஆஸ்கர் நாயகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் நீ என்னென்ன பண்ணுறது, எங்களுக்கு நேரமே சரியில்லை, அந்த சோசிட்டு கொண்டு போய் இந்த ஜாதகத்தை பார்த்தோம், அவங்க என்னங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்க. பாருங்கள், எப்படித்தான் மச்சான் வந்து ஒழுக்கமாக இருந்தாலும் இப்படியெல்லாம் ஆகி போயிடுது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும் இது என்னம்மா நடந்தது அப்படின்ட்டு. வேற என்னங்க பண்ணுறது, அப்படித்தானே மறைச்சாகணும். இதில் சம்மந்தமே இல்லாமல் இது இவராக பண்ண தப்பு, ஆனால் நாய் மேலே பழி போட்டாச்சு. பாவம் நாய் என்ன பண்ணும்? நாய்க்கு இது மட்டுமா நினைக்கிறீங்க? ஒரு உரம்பரை வருதுன்னு வச்சுக்கோங்க வீட்டுக்கு, நாய் வந்து பயங்கரமாக உழைக்குது, அதனுடைய வேலையை அதை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. உடனே என்னப்பாங்க, ஐயோ சொந்தக்காரங்க, இந்த கரும்பு பிடிச்ச நாய் யார் என்னன்னு பார்க்காம சும்மா உழைச்சிக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. ஆமாம் பாருங்க, சும்மா இப்படி உழைச்சுன்னு எப்படித்தான் வர்றது பார்த்தா பயமாக இருக்காது அப்படின்னு அவங்க பேசியிருப்பாங்க. அதே சமயத்தில் உழைக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த கருமத்துக்கு தெண்டத்துக்கு சோறு போட்டுக்கிட்டு தெரியுறாங்க, உழைக்க கூட மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, இந்த நாயை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க. அதுக்கு மட்டும் வாய் மட்டும் இருந்ததுன்னா, டேய் இப்போ நான் உழைக்கணுமா இல்லை உழைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டுரு. ஆனால் பாவம் வாயில்லா ஜீவன், அது என்ன பண்ணும்? இன்னொரு ரகம் இருக்குதுங்க. இதை விட ஒரு செமி அர்பன் வச்சு, இல்லை வேண்டாம், ஒரு நல்ல டவுன் ஏரியாவில் வச்சுக்கோங்க. நாய்க்கு நாய்க்கு கிராஸ் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் அவன் நாய்க்கு சிங்கத்துக்கு கிராஸ் பண்ணி வச்சுருக்கான். எப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டுக்குள்ளே போச்சுன்னா அது கிட்டத்தட்ட இப்போ பத்தடி உயரத்தில் நிற்கிது, உரு அப்படின்னு வரைக்கும் வச்சுங்க. என்னங்க அது, நாய் வேறு இப்படி கட்டி வச்சுக்கிறேன், நம்ம தான் இங்கே தான் வாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படிம்பாங்க. பண்ணாதுன்னு சொல்கிறீங்க, பண்ணிட்டுதுன்னா போயிடலாம், நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறக்கா இருக்குது, சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு கதை கேட்டிங்கன்னா, இந்த நாய் எப்போ எங்கேருந்து வாங்கினீங்கன்னு கேட்டால், இது வந்துங்க பக்கத்தில் ஒரு விலை கொடுத்து வாங்கினேன், எவ்வளோ வேணும்னு கேட்டால் ஐம்பதாயிரம். அப்படியும் நாய்க்கு ஐம்பதாயிரமா? ஆமாம், நாய் எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சுன்னா, அதுக்கு தனி ரூம் இருக்குது பார்த்துக்கங்க. அதுக்கு தனியாக வந்து உங்களுக்கு மட்டன் சிக்கன் அதெல்லாம். ஏய் அதுக்கு காவல் காக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஏன் நீ காவல் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இதில் பாவப்பட்ட ஜென்மம் நாட்டு நாய்கள் தாங்க.